தள்ளாடுங்க, தள்ளாடுங்க,
எவன் யார் அவன் பள்ளிகளை போட்டு வரான்?
கெட்டிக்காரா அவன் போட்ட போடு, சரி அவனை போடு.
ஓ ஆமா,
இவன் இப்படி வந்து சுத்துறான், வேகம் ஓடுறானே.
இவன் பள்ளி அவனை போடுறானே.
ஏண்டா எந்த கல்யாண பெண்ணுக்கு போந்துருப்போன்னு இல்லையே.
ஓ
ஏ இவனை பெத்தவனை மட்டும் கண்டா சத்தியமா சொல்றேன்.
உன் பெரியப்ப கெடாயன், உன் அப்பன் கண்ணன்.
கடாயம் கண்ணு.
நீங்களாம் சூரத்துக்குனே போந்து சூரன் வேஷத்துக்குனே பிறந்தவங்களா நடக்குது.
ஆமா, இவன் பள்ளி எல்லாம் நாங்க வாங்குறதுக்கு தான்.
அவன் வந்து பல்ட்டி அடிக்கிறான்.
ஆமா ஆமா. ஏண்டா இவனை பெத்தவனை கண்டா சத்தியமா செருப்பாலே அடிச்சு போட்டான்.
ஓ டேய் டேய், அவனை பெத்தா கம்ப்ளீட், இந்த கம்ப்ளீட் தான்டா.
ஓ நீதான் பெத்தியா?
அவனை பெத்தா கம்ப்ளீட், இந்த கம்ப்ளீட் தான். என்ன பண்றது?
உன் மகன் அவன் அவன் ஆயாளி அவன் அம்மாலையும் போட்டு
ஆமா டேய், என்ன ஐயா குல்லா கண்ணுக்கு போறோம் எனக்கு வந்தாதையா சண்டை.
போடு.
குல்லா கண்ணுக்கு போறோம் எனக்கு வந்தாதையா சண்டை. குறுக்கு பால் குறுக்கு பால் எல்லாமே புரியுதா? ஏழு கூட்டம் ஓடிட்டான். எல்லாமே புரியுதா? ஏழு கூட்டம்.
போடு.
ஆ வாங்க ஐயா.
போடு போடு வீடு போடு.
ஏய் சம்பளம் வாங்குவோம், சம்பளம் வாங்குவோம்.
ஏ கம்மியாச்சோ, அவன் சம்பளத்தை நீ வாங்கி சாப்பிட்ற கம்மியாச்சு.
ஓ ஆமா,
நீ வாங்கல, அவன் எந்த மச்சருக்கு நான் வாங்கணும்.
டேய் இதுல நீ வாங்கிக்கண்டா.
ஆமா, எப்படி கொடுப்பீங்க பாடுறா.
ஆமா, டேய்
ஒரு டீ வாங்கி கொடுப்பீங்களா கம்மியாச்சு பசங்களை நீங்க?
என்ன ஒரு குடும்பம் வேண்டாம், இதெல்லாம் ராசிடா.
ஆமா ஆமா, என்னத்துக்கு? டேய் சத்தியமா இந்த காந்தா சாச்சா சொல்ற பையா, என் மகன்லாம் என் மேல ஒரே ஒரு என் மேல அவன் ரேகம் பட்டுச்சு, என் பணத்தை கூட அவன் எடுக்கக்கூடாது அப்படின்னு போய் ரயிலில் விழுந்துருவேன் என் மகனை.
ஆமா, படிச்சு ஏறிக்கூடாது. ரயில் வந்து தோட மாட்டாங்க, ஏற்றி போகலாம்.
ஆமா, ரயில் வந்தா யாரும் தொட மாட்டான். காங்கேயம் வந்தா எடுத்து போச்சுட்டு போயிடுவான். தொட்டாதான் கேஸு.
ஆமா,
ஆனாலும் என் பொண்ணத்தை தொட கூட விட மாட்டேன். என்னெல்லாம் கை வச்சாலும் என் மகன்லாம் ஆ
அப்ப ரயில் மாதிரி சேர்த்து முடியா?
கட்டிக்காரா, அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
சேர்த்து முடியா? ஆ
கேவலம் இந்த 1500 ரூபாய் காசுக்காக பெத்த பொருள்கிட்ட அடி வாங்கி உன் ஜென்மத்தை வச்சு இருக்காத, போய் சுருக்குமான் செத்துருன்னு சொல்றாரு.
ஆ ஆ
புரிய மாட்டாத.
ஆ
இன்னும் கொஞ்ச நாள் வண்டி வருமா தேடி பாரு, பக்கத்துல இருக்குது.
ரயிலு ரயிலு.
ஆமா, அந்த கிணறுல போய் விழுந்தாங்க போய் அங்கதான் ஏகப்பட்ட பணம் சத்துக்கு ஏற்கனவே ரயில் வந்து அங்கே போய் சாவு என் மகனை.
ஆமா, ஏற்கனவே. ஆ, நான் என்னடா அவன் பாவம் செய்தேன்? ஏன்டா உனக்கு
பக்கத்துல தான் இருக்குது.
இங்கே தான்.
அடே என் அமைச்சரே,
ஆ வாங்க ஐயா மிச்சிரே.
நானா வச்சுக்க போறேன் பண்றேன்.
இல்லையா?
எது திருகிறேன்
டேய்,
போ.
வாங்க ஐயா அமைச்சரா வரங்க ஐயா போடா.
ஆ பின்னாடி போ.
அதான் வாங்க மிச்சரேன்னு அவர் மிச்சரா விற்கிறாரு, மிச்சரா விற்கிறாரு.
அவரு தெரு தெரு மிச்சிரு
அப்படின்னு
அவன் உடம்பு போடுறாங்க.
அவன் சொன்னது யாருக்கும் கேட்காது. விளக்கமா சொல்றேன். உனக்கு என்ன கொடுத்தா தகும்?
ஓ உங்க விருப்பப்பட்டது கொடுங்க.
விருப்பப்படுத்தனா மேலேயா கீழே கொடுத்தா?
ஐயோ கீழே கொடுங்க.
கீழே தானே.
நல்லா வாயில போடுற மாதிரி கொடுங்க. நறுக்குன்னு.
போடுறான் கொத்து
சரி ஆ வாங்க.
ஏய் தம்பி, வீணார்த்த வேண்டாம்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
என்னடா அப்பனா இரு, மௌன மாமச்சனா மாறாத போடா.
ஆ எத்தடா
கொடுங்க.
டேய்.
கூத்தாடிக்கு முறை எது கோயில் கட்டிக்கு தலையேறு அப்படின்னு உலகம் பேசுது.
முறையில் தலையில்
நான் விட ஆத்தா அப்புறம் கூட்டி பொண்டாட்டிலாம் கூட்டி வச்சுதான் காய்ச்ச மரம் கூத்துல மட்டும்.
அதனால என்ன பண்றதுடா?
ஏழு வந்து விட்டாலும்.
நல்லா ஆனாலும் பொண்டாட்டி கூட்டி வச்சுதான் ஆகணும், நல்லா ஆனாலும் பொண்டாட்டி கூட்டி வச்சுதான் ஆகணும்.
ஆ
அது எப்படிடா?
ஆமா,
இப்ப நல்லா ஆடுற இல்ல, அங்க வந்து சொல்லுவாரு பொண்டாட்டியா வாத்தோம் எங்கடா கத்துன்னு வந்தான் தான் சொல்லுவான்
ஆமா.
இப்படி பைக்காரி பாரு.
இல்லையா?
என்னடா?
ஒண்ணுமே தெரியாத வந்து நின்று கண்டு பாரு. இந்த பொண்டாட்டி வாத்தம் யாரா வேஷம் கட்டி அப்படியே நின்னுங்கிறான் தான் சொல்லுவான்.
ஏன்டா விட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க.
கொண்டாட்டி புள்ளி கூத்து வச்சாதான் அந்த கூத்தாடி மட்டும் காசு சம்பாதிக்க முடியும்.
ஆ
அதை பத்தி கோச்சிக்க கூடாது.
பரவாயில்லடா, வாத்தியாருன்னு கரெக்டா நிரூபிச்சா பாத்தியா?
ஆமாங்க.
ஆ
அதனால
சரிங்க
ஆ ஆ ஆ சரி, வீண் வார்த்தை வேண்டாம்.
நமக்கெல்லாம் எதுவும் கிடையாது இல்லையா? கிடையாது.
சரி விடுங்க.
ஏ தம்பி, ஒழுக்கம் இழுப்பம் தரலாம், ஒழுக்கம் மீறணும்.
தருணா ஆ ஊம்ப பாடுவான்.
ஏண்டா இந்த ஓமுரு புத்தி உங்களை விட்டு போகலையா?
இப்போ ட்ரைனிங் கட்டுறாங்க.
அதான் கம்மியாட்டு பையா.
ஒரு ஒரு ஆளா
ஒழுக்க விழுப்பத்தால ஒழுக்கம் உயிரினு ஓம்பப்படும், ஓம்பப்படும்.
தருணா ஓ ஓம்ப போடுமா. இவர் அடிச்சா ரிவர்ஸ் மாறி போச்சுடா.
வாம்ப போடுனா இவ்வளோ சொல்லு.
ஏய்
ஒண்ணு சொல்லுங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் இப்ப சொன்ன பாத்தியா திருக்குறள், அதுக்கு ஏதாவது விளக்கம் தெரியுமா?
ஓ ஆ ஆ அது தெரியுங்க.
அம்மா தூரம் தெரிஞ்சா நாங்க எங்க ஏங்க அம்மா தூரம் தெரிஞ்சா நாங்க ஏங்க இத்த
இவ்வளவு சொன்னல இந்த கம்யூனிட்டி வாத்தியாரணி.
லோன் பண்ணுங்கிறீங்க.
அடிச்சு கிடக்குறோம்?
ஆ
இனிமேல் ஒரு வீடும் கட்டி ஆட மாட்டோமா?
பூரா கோய் மாதிரி தான்டா. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய், அதுக்கு தான் திரும்ப விளக்கம் தம்பி.
எப்படி தரலா?
ஒழுக்கம் இழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரணும்.
ஆ ஆ
அதவா இந்த உயிரே போனா கூட சரிதான் ஒரு மனிதனுக்கு.
போனா சரிதான். மனிதருக்கு வேண்டும்.
ஆனா ஒழுக்கம் என்பது முக்கியம் தேவை.
ஆமா ஆ
அதனாலதான் நான் நாலு பேர் பின்ன விட்டு முன்ன கூட பேச மாட்டானுங்க.
பேச மாட்டாங்க.
பரவாயில்லப்பா, அந்த பையன் நல்ல பிள்ளை, அவங்க அப்பாவுக்கு நல்ல பேர் எடுக்கிறான், அவங்க அப்பாவுக்கு உட்காந்து சாப்பாடு போடுறான், அப்படியே நல்ல பேர்.
ஆ நல்லா ஆடுறான், நல்லா இருக்கிறான், பேர் எடுக்கிறான். ஆமா ஆஹா ஆ போனா மறக்கூடாது, எடுக்க வேண்டும்.
அதான் ஒழுக்கம். இப்போ இந்த உயிரே போனா கூட சரி, அப்படியே போட்டு நல்ல பேர் எடுக்கணும். ஆனா ஒழுக்கம் தவறி விட்டா முன்னத்துல வாங்குற பத்தியா?
ஆ சரிட்டா. ஆமா முன்னாடி வர கம்ப்யூட்டர் தாட்டே தாட்டிக்கிறானுங்க.
டேய் யாரு அது எப்படி தெரியுமா?
அதெல்லாம் வாங்கி இருக்க வேண்டியதான். ஆ ஆ ஆமா
புள்ள கையாலே அப்பா அடி வாங்குறான் பாத்தியா? அதான் ஒழுக்கம் தவறி விட்ட.
இது ஆமா. இதெல்லாம் புண்ணியம் செய்தா புள்ள கையில் அடி வாங்கணுங்க.
புரியுதா?
அவன் கருணை செய்யலாம்.
என்னடா?
ஏடா
அப்ப புள்ள பிறந்தவனே முடிச்சு வைக்கணும்.
ஆ பத்தியா
அப்பதான்
ஏய், அப்படி இருக்கக்கூடிய இந்த சமயமா வந்தனே.
அந்த போது
ஏய், மாதா பிதா குரு தெய்வம் அவனோட பாதத்திருக்கோம், உங்களோட பாதத்திருக்கோம்.
ஒரு தெய்வம் பார்த்துக்கோ. ஆ ஆ வணக்கம்.
இந்த திருநந்திரியவன் ஒரு கோடி வணக்கம். இந்த சபை நாடு வந்தனே.
ஆ
ஆளு ஆளு எப்படிப்பட்ட ஆளு? என்ன ஏதாவது ஒண்ணு கேட்டா, ஏதாவது கேட்டா கேட்டா நான் போடா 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 என்ன வர போடா
போங்க போங்க போங்க.
போடா கேட்டா. ஏ
என்ன கொஞ்சம் போற மாதிரி சாவ வச்சுக்கிறாங்க.
என்னடா போதா?
இல்ல
ஏய்,
எந்த நேரத்துல பேட்டை இவனா?
நான் கோயில்ல கட்டின மணியடா நாங்க நம்ம அரை பூரா தங்கு தங்கு தங்குன்னு அடிச்சா அந்த மணியங்களா தாங்கிறது.
மாதவ மணி நாம இல்ல நம்மளா துணி தோற செலவு நாம வரமுன்னா துணி எடுத்து
நாம துணியாட்டு தலைவர் இடங்குது, ஏங்காலி இடங்குது, மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி. சரி ஐயா, இல்லைங்க எங்க சொன்னீங்க எங்க குடும்பங்க.
செலவு கலடா நாங்க. சரி, அப்படி இருக்கட்டும்.
அப்படி சொல்லு.
எங்களை விளக்கா தோழா வீரர்களெல்லாம்.
வீராதி வீரர்களா, வீராதி வீரர்களா, சமபல பட்டத்திலே, சமபல பட்டத்திலே, வித்தார்கள் உண்டு பாபினே, வித்தார்கள் உண்டு பாபினே.
வீராதி வீரலா.
வித்துனே சுற்றுலா ஆறு போகுதுடா பள்ளம். நாங்க போனா கால் சிக்கும் தான் முன்ன.
இது ஒரு தாரை.
ஆமா, அது ஒரு தாரையா போகுது. பரவாயில்லடா டேய்.
அதுக்கு பலம் அடிச்ச.
உன் தானே இவன்.
ஆமா, அது என்ன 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 ஐடியா சொல்லுங்க.
ஏன்டா ராவாத கண்ணு முடிக்கிறீங்க? இவன்கிட்ட நாலு குரங்கு வாங்கி பிடிச்சி கொடுறான்.
கோரை முடிச்சு கொடுத்தாங்க.
நம்ம இல்லை பஸ் ஸ்டாண்டு வித்த காட்டி கொண்டாந்து பணம் கொடுப்பான்டா.
தலை ஒரு சந்தை, வேடம் சந்தை எல்லாம்
ஆ ஆமா, மலர்பேட்டை சந்தை, தலாகுளம் சந்தை.
சந்தை வித்த காட்டி வித்த காட்டி போச்சுக்கலாம்.
ஆ இல்லை பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா. சரி
அதுக்கா பலம் அடிச்ச
சரிடா சரிடா.
வித்தாருக்கு வித்தாருக்கு.
எப்படி விதத்தரக்க அது மட்டும் தான் வணக்கம்.
ஆமா,
ஏ தம்பி, ஏன் நாடு இருக்க நாடு எதுனா நடத்தணுமா?
ஓ ஏனாடு ஆ போட்டு கூடிய ஆ வித்தாருக்கு ரெண்டு பேரு மயத்தாருக்கு
அது விதத்தபுரி, விதத்தபுரி அண்ணன் இருக்கக்கூடிய என்னோட பேரும் விதத்தரக்க. நாங்க மொத்தம் 2 பேர் தம்பி. அல்லப்பா மதத்தபுரி அண்ணன் இருக்கக்கூடிய மதத்தரக்க விதத்தரக்க 2 பேரு.
வித்தாருக்கு. ஆ ஆ இந்த போது ஓ
ஆமா, அப்படி இருந்தாலும் டேய் ஏழுமலை, எங்க அம்மா பேர் தெரியுமா?
நீ ஒரே சந்தேகம் கிட்டடா. அம்மா பேரு
என்னடா கேட்ட கேள்விக்கு மட்டும் போய் சொல்ற கம்யூனிட்டி.
எங்க அம்மா பேரு சாந்தி தெரியாதா?
சாந்தியோட வரும் அது காலையில அது இருட்டு.
ஆ ஓ
ஏமல எங்க அப்பா பேர் என்னடா?
அப்ப நான் உனக்கு அப்ப இல்லையா?
ஏய், உனக்கு பிறந்தானா ஊர்ல இருக்கிறவனுக்கு பிறந்தானாடா?
அப்ப ஓ எங்க ஊர்ல தெரு 4 பேர் சேர்ந்து போறவங்க
பேர் தெரியலன்றா.
4 பேர்ட்ட எங்க அம்மா விட்டு நீ எங்க போன?
அவன்
போடா. 4 பேர்ட்ட எங்க அம்மா விட்டு நீ எங்க போன?
என் ஊர்ல கால் சம்பாதி போனுங்க.
அதுக்கு அம்மா
அம்மா சம்பாதி கூட நான் வாங்கி வைப்பேன்.
ஓய் அது இருட்டா என்ன கண்ண ஒண்ணு இந்த 8 திக்கு போல எப்படி திரும்ப பயப்படுவேனா?
ஆ என்ன நடக்க வேண்டும் எப்படி?
8 திக்கு பாலா எட்டு திக்கு பாலர்களும், எட்டு திக்கு பாலர்களும் என்ன கண்டு பயந்து வர நான் அடிப்பேனே. எட்டு திக்கு பாலர் நான் அடிப்பேனே.
ஐயா கண்ட உடனே எடுத்துக்க பாலர்களா பயந்து நடுங்கி ஓட வேண்டும்.
எட்டுக்கு போகிறோம்.
ஐயா மைத்தார்கள் வீழ்த்தார்கள் வருகிறாரு, அப்படி பயந்து நடுங்கி ஓட வேண்டும்.
பயந்து நடுங்கி ஓட வேண்டும். ஓட வேண்டும்.
அவளை பலசாலி
எட்டு திக்கு பலங்கள் மச்சா. அது யார் யார் ஏதாவது தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
அதான் வாயு, வாயு, அக்னி, யம தர்ம, யமதர்மன், குபேந்திர, குபேரன்.
அக்னி, ஏமா குபேரு, இப்ப சொல்ல எடுத்துக்க பாலர்களா இவரை கண்ட உடனே பயந்து நடுங்கி ஓட வேண்டும்.
எட்டு திக்கு பாலர்களும் இவரை கண்ட வேண்டாம், பயந்து நடுங்கி ஓட வேண்டும்.
அவளை பலசாலி தேகசாலி.
தைரியசாலி.
சரி சரிங்க ஐயா, அண்ணன் வர முடிச்சது.
அப்படி இருந்தாலும் அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஆ வர வேண்டும்.
மத்த விஷயம்
சரி சரி ஐயா.
ஏய், என் தம்பி வந்து விட்டானா?
ஆ வந்து உட்கார் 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 உட்கார்.
அதை சீக்கிரமா சொல்லு.
ஐயா வர முடிச்சிருவா பாருங்க. ஆ அதை உட்காந்துட்டாரு பாருங்க.
பெருத்து சமாதானம். ஓ அண்ணா,
தம்பி விழுந்தரக்கா, வாடா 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 தம்பி
அண்ணா, போற்றி செய்தேன் அண்ணா, போற்றி செய்தேன். போற்றி செய்தேன் அண்ணா, போற்றி செய்தேன்.
தம்பி.
அண்ணா, உன் பொருளாதாரத்தில் இருக்க முதல் தரக்க ஒரு மணி வணக்கமா.
சுகச்சமா எதிர்ப்ப எதிர். அது எங்க இருக்கிறது தம்பியே? தம்பி, என்னுடைய பாதத்தை மணிபடியா என்றென்றைக்கு சுகச்சேமாக விளங்கும்.
அண்ணா, அப்படியே கட்டா இந்த தினத்தை வரும்படி கட்ட எதற்காக?
எதற்காக அப்படி கேட்கிற? இந்த தினத்திலே நான் இருக்கின்ற தருவாயில நாரத மகாமுனிவர் நாரத மகாமுனிவர்.
யார் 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 நாரதர மகாமுனிவரா அப்படி ஓடி வந்தாரே?
ஆமா, வருகின்ற நேரத்திலே அவர் ஒரு தக்க யோசனை சொன்னார்.
என்ன யோசனை?
ஏற்கனவே காலத்திலே ஐநாயக பிரம்மதேவனை கோரி அழியாத வரத்தை வாங்கியிருக்கிறேன்.
ஆமா ஆமா.
அந்த வரத்தை சோதித்து பார்க்க வேண்டும் என்ற தினத்துல அது எப்படின்னு கேட்டா, அது சத்திய உலகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவனை அடியோதனமாக அடித்து அந்த சிருஷ்டிப்பு தொழிலை நாமளே செய்யணும்.
ஆமா,
மக்கள் நீங்க தான் படிக்க வேண்டும்.
இந்த பாமர மக்களை நாங்களே படைக்க வேண்டும்.
நாமளே படிக்க வேண்டும்.
ஆமா
அதோ கைலாயத்தை ஆண்டு வராமார் யாரு?
சிவபெருமான்.
சிவபெருமான்.
சிவபெருமான், உமா மகேஸ்வரி இருவரையும் ஓட்டி விட்டு
மகேஸ்வரி.
அந்த வெள்ளி அமர்ந்துல
இருவரை ஓட்டி விட்டு வெள்ளியம்பலத்தில் நாங்கள் இருவர் அமர்ந்து பாமர மக்களுக்கு படியளக்க வேண்டும்.
அமர்ந்து படிக்க வேண்டும்.
அது மட்டும் கிடையாது, வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய நாராயணமூர்த்தி அந்த வைகுந்தத்தை நாங்களே ஆள வேண்டும்.
ஆமா ஆ ஆமா
நம்மளே ஆள வேண்டுமா?
ஆள வேண்டும்.
இந்த மூன்று உலகத்திற்கு நாமே அதிபதியாக வேண்டும்.
வேண்டும்.
அதனால முதல் முதலாக சத்திய உலகம் புறப்பட வேண்டும்.
சத்தியலோகம்
சத்திலாகனா
போடு.
சத்தியலோகம்.
போலாமண்ணா? சத்திலாக தந்து தேடி வரோம். தேடி வரோம்.
ஏய் ஏமடா, போடா.
இதா சத்திர வந்துட்டோம் வந்துட்டோம்.
சத்ராக வந்து விட்டா யார் இருந்தாலும் போய் சொல்றா போடா.
சத்தியமாக நடுங்குதையோ நான் என்ன செய்வேன்? சத்தியமாக நான் என்ன செய்வேன்? ஐயோ சிவமே, ஐயோ சிவமே.
தலைவாடி.
இத்தனை நாள் இல்லாமல் படிக்கு இந்த சத்தியலோக கிடு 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 நடக்குது.
ஆமா, நடுங்குது, என்ன காரணம் தெரியல. அம்மா,
ஓ ஐயா,
டேய் ஏமல, நம்ம சத்தியலோகத்துல என்னடா பூந்துக்குது?
ரெண்டு காட்டு பண்ணி பூந்துக்குது.
இறந்து விட்டாரு சம்யாட்டி. நான் என்னன்றேன், யார் வந்து நம்ம மயிர புடுங்க போறான்?
ஆ ஆமா ஆமா,
என் கையில் இருப்பது பிரம்மதண்டம். இது இருக்குதுன்னு ஒரு பையன் ஆட்டி அசைக்கி பார்க்க முடியுமா?
நாமளே எடுத்துட்டு ஆட்டுக்கு வேண்டியதுதான்.
அப்படியே அசைக்கி மாட்டி போந்துருவேன்.
அங்க யாரு போய் ஆட்டு?
யாரு இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். தைரியமா உட்காரு, நான் பாத்துக்கிறேன். ஆமா,
ஏழுமலை, சத்திய உலகத்துல ஐநாயகி பிரம்மதேவனும் கலைவாணி இருந்தா மதத்தரைக்க விதத்தரைக்க ரெண்டு சூரன் வந்து சொல்லுவோம்.
ஐயா ஆ இருந்தா ஆ சரி சொல்லு ஐயா.
போய் சொல்றா போடா கம்யூனிட்டி.
மகாராஜா ஐயா.
அவன என்ன கம்மியாட்டி
சொல்லுப்பா.
ஓ ஆமா, ஏன் கதை திறந்துட்டு நின்றீங்க?
உன்னை மாசம் தானே காவல் இருக்கு சொன்னான். எதுக்குடா அங்க ஓடியார? காத்தோட்டமா இருக்கு இருந்தான். சரி, இப்ப நீ வந்த சமாச்சாரம் என்ன?
போல தேடி அந்த மத தருவான் அன்னோட கூட
ஆமா,
அப்படியா?
மத தருக வித தருக
ஓஹோ,
யாரு சூரனுங்களா?
ரெண்டு பேரும் சூரா சூரா.
என்ன டேய், இந்த கம்யூனிட்டிக்கு பூரா பேரும் அழிஞ்சிட்டானுங்கன்னு நினைச்சோம்.
ஓ ஆமா, சூரா சூரா.
கடியாரா? ஐயா சூரன் என்றால் மனவாடுது, என் வீரலோ ரெண்டாக ஓடுது. சூரன் என்றால் மனவாடுது, என் வீரலோ ரெண்டாக ஓடுது. என் வீரலோ ரெண்டாக.
நான் என்னன்றேன், ஆமா ஆமா, வாங்கிக்கிறான்.
ஆதி நாளையிலிருந்து இந்த சூர உற்பத்தி ஆகிறான். தேவர்கிட்ட வரத்தை வாங்கிக்கிறான். நேரா சத்தியலோகம் வரான்.
முதல்ல நம்ம வீட்டுக்கு தான் வரான்.
உடம்புல விட்டு ஓட்டு துணியை இட்டு போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறான்.
நான் என்னன்றேன், எல்லா சூர்ண மாதிரி இவனுங்க நினைக்காத.
என்ன பண்றது தெரியல. அப்படியா?
ஏன்னா இவனுக்கு சின்ன வயசுல என்ன கோரி தவம் பண்ணணுங்க.
ஒண்ணு கோழி
ஆமா, நான் தான் இவனுங்களுக்கு வரம் கொடுத்தேன்.
உனக்கு அறிவு இருக்குதா? ஏன்னா
அவங்க ரொம்ப அடக்கொடக்கமான பசங்க.
அப்படியா?
நீ துணி துவைக்கணும்னு சொன்ன பார், இன்னைக்கு வந்துக்கிறானுங்க.
ஆமா. அப்படியா?
அந்த அழுகு துணி பூரா எடுத்து போடு, கிளீனா துவைச்சிட்டு ஏன்னா பயங்கஞ்சி ஊத்துன்னு வச்சுக்கோ, பணிவா குடிச்சிட்டு அப்பால போவானுங்க.
அப்படியா?
அப்பேற்பட்ட பசங்க, நன்றி உள்ள பசங்க.
அப்படியா?
நம்ம வீட்டுல நாய் ஊத்த தண்ணிக்கு பாரு, நாய் நாய் ஊத்துது, அது ஊத்துற அவரு.
ஆமா. ஏழ்மலா, அப்படி ரெண்டு பேரும் சதிபதி பிரம்மதேவன கலைவாணி சதிபதிமா இருக்கிறாங்க.
ஆ இருக்காங்க.
வந்து காலில் விழுந்தாக்கா ஆசீர்வாதம் கொடுப்பாங்கன்னு சொல்லி மீறி வேற எதுனா சொன்னானுங்க நேரா மல்லிகாடிக்கு போக சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ மல்லிகை அடிங்க.
ஆமா, 4 கிலோ வெல்லம், 4 கிலோ கடல, எள்ளு இதெல்லாம் வாங்கி வந்து என் உரல்ல போட்டு நல்லா இடிச்சு நக்கிட்டு போக சொல்லு.
ஆ வெல்லம், கல்ல, எள்ளு வாங்கி ஓ ஊர்ல இடிச்சு. ஆ சரி, அப்படி சொல்றீங்க.
போடா, அப்படியே போய் சொல்ற போடா. ஒரே கம்மியாட்டி கொடுங்க மரியாதை.
ஓ அப்படி வந்திருந்தாங்க ஓட்ட ஓட்ட ஓடி வந்து யார் பாதத்தை பண்ணாங்க வேண்டும் ஆசை தரேன் அப்படின்னு பிரம்மன் சொல்றாரு.
அவன் என்ன சொன்னா? வேற என்னமா வெள்ளைங்க இல்லைன்னு
அவன் பொண்டாட்டிக்கிற அவன் கலவான்னு
எங்களை பத்தி பெருமையா சொல்ற போல மதத்தரக்கு விதத்தரக்கு மாமா வந்தா வர சொல்லி பஞ்சனை மெத்தையில கொஞ்சி குழாவலான்னு சொல்ற போல
மயிரா சொன்னான். அவன் என்ன சொல்றான்? எந்த சாணம் குடிச்சு வந்தான் எடுத்தான் நேரா மல்லிகடை போய் காலையில எள்ளு எள்ளு காலையில வெள்ளம் காலையில மல்லாட்டு பயிறு இதை மூணு வாங்கி வந்து நல்லா வாழ வச்சு வறுத்து வறுத்து நல்லா எண்ணெய் வந்து ஓட்டல் போட்டு இடிச்சு இடிச்சு அதெல்லாம் மிளகா வாங்க காரமா இருக்குங்க.
காலையில எள்ளு காலையில வெள்ளம் மல்லாட்டு பயிறு வாங்கிட்டு வந்து வறுத்து அவ உரல கொட்டி மிளகா உலகடா.
அதான் உலக உலக போட்டு
சரி பாக்குறேன் போ. அவளை நீங்க பாக்குறேன் போ.
ஐயோ
பகல் வரல, ஓடிட்டா இருக்கு.
ரெண்டு பேரும் அண்ணவா அவங்க ரெண்டு பேரும் சும்மா குடுக்குற குடு வாங்கு வாங்கு வாங்குன்னு வாங்கு வாங்கு.
இப்ப வாங்குவோம் பாரு. அந்த எந்த ஊரு எந்த தேசம்?
ரவி கரும்பு வெட்டுற கம்மியாச்சு எவட கூட்டம்னா
ஏய்
ஓ கரும்பு எங்கெங்க நிக்கிறான்?
ஓட்டி ஓட்டி வாங்குறான்.
ஏய், அங்கே வந்து ஆமா.
அதான் நிக்க பண்ணலாம். காலையிலே ஓடி போறான் கரும்பு.
கரும்பட்டு ஓட்டு வண்டிக்கு
ஏய், ஆளு யாரா? நீ யாரு? நீ யாரு? உன் ஊருன்னா உன் பேரு என்ன?
ஏய்,
மதத்தவரி விதத்தவரி ஆண்டு வரக்கூடிய
சரி,
மேல தரக்கன் மேல தரக்கன். ஓ ஆமா
சின்ன வயசுல இதை கோரி தவம் பண்ணீங்க. உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்தவன் நான் தான்.
ஆமா.
இப்ப என்ன வர வேணும்? காலில் வைங்க.
டேய், நீ கொடுத்த மாதிரி வரம் அது வரமா வரமா?
இல்ல ஓரமா
நான் என்ன உரங்க வச்சிருக்கேன். ஏய், இப்ப எதுக்கு வந்தீங்க?
டேய், இந்த சத்திய உலகம் எங்களுக்கு வேண்டும். இந்த சிருஷ்டி புத்தகங்களை நாங்க செய்ய வேண்டும்.
ஓ மக்களை மக்களை படைக்க போறாங்களா?
என்ன பண்ண பாருங்க?
பாமர மக்களை படைக்க போறோம்.
நாங்களே படைக்க போகிறோம்.
ஏய் மக்களா
நீங்க
ஆமாடா.
இவங்களா பிண்டம் பிடிக்க போறோம்.
மக்களா எடுறா செருப்பு. டேய்
இல்ல. டேய்
ஏய்
வாடா வாடா, எதுடா செருப்பு?
போடா அப்படியே.
ஓ மக்கள் யார்
ஐயா நாய் வழி தூக்கி முடிச்சுங்க.
இல்ல யாரா எந்த ஒரு
டேய்,
ஏய்
அம்சம்
நீங்க பிடிப்பது புண்டம்.
நீ மூஞ்சி
ரவி, இவனுக்கு புண்டம் பிடிக்கிறதுக்கு தான் லாய்க்கு, பிண்டம் பிடிக்க முடியாது.
ஓ ஆ
ஏய், அது வேண்டாம்.
நான் என்ன?
தர முடியுமா முடியாதா?
ஓ, என்னமோ புத்து வச்ச மாதிரி வந்து கேக்குறேன்.
இல்லை என்றால் ஆமா. ஏய், இல்லை என்றால் அடி உதை சண்டை சமுராய் யுத்தம்.
அதுக்கு மொழியில பேசலாம் பாத்தியா? டேய், உங்களுக்கு உயிர் மேல ஆசை தான் ஒரு ஓட்டம் ஓடு.
சண்டை வேணாம், சண்டை.
சண்டியா நில்றா பாக்கலாம்.
ஏய் ஏய், வாடா தமிழ் மொழி ஓ இரு வாடா தமிழ் மொழி.
ஏய் ஏய்
என்னடா டேய்
கொட்டார் கொட்டார் நீங்க.
போடுறா.
கும்பல் குளம் வந்து கோபுரம் ஆகுமா? கும்பல் குளம் வந்து கோபுரம் ஆகுமா? கோமாளி தனமெல்லாம் என்னிடம் செல்லுமா? கோமாளி தனமெல்லாம் என்னிடம் செல்லுமா?
டேய் டேய் டேய்
ஏய்
டேய், அட பையல விடுவேனா உன்னை? டேய், அட பையல விடுவேனா உன்னை?
ஏய் ஐயோ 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 ஐயோ.
உட்காருங்க உட்காருங்க. ஏய்
கேளுமலா, சத்திய உலகத்துல இவர் தான் புண்டம் பிடிச்சி பூய்த்துறாளாம்.
டேய், நான் பிரம்மதேவன்டா.
இனிமே நாமளா பூச்சிக்கலாங்க
ஏய் ஐயோ
டேய்
பிண்டம்.
ஐயோ ஐயோ ஐயோ
நான் யாரா பிரம்மதேவா? போடு போடு.
எல்லாம் வாங்கு வாங்கு வாங்குங்க.
கமலி தலைவா என்ன செய்வேன்?
ஐயா
அவன் பேய்போல் தூர தூரானே கலைவாணியே. அவன் பேய்போல் தூர தூரானே. ஐயா ஐயா ஐயா, இங்க வாங்க.
என்னடா என்ன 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 என்னடா?
ஆ
உங்களுக்கு இந்த சத்தியலோகத்தை கொடுக்கறதுல தடையே கிடையாது. என் பொண்டாட்டி கலைவாணி பேர்ல எழுதி வச்சுட்டேன். நீங்க அவங்ககிட்ட போய் வாங்கிக்கங்க.
போடா போடா.
அவனை கூட்டி வச்சு தலைப்பிடி பையா.
அவன் எங்க இருக்கிறான்? கலைவாணி எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்? கலைவாணி எங்க இருக்கிறான்? அந்த நான்முக தேவி அவள்.
ஏய் ஏய் தேவடியா
டேய் டேய்
பொண்டாட்டி போய் நின்னுனா என் பொண்டாட்டி போகடா நீங்க.
ஏய் நச்சு போட்டு மாட்டேன் அவ்வளவு. ஏய் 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 ஏய்
டைம்ல வாங்க.
நீங்க யாரடா? உங்கள் பேரடா அதை கூடடா. உங்கள் பேரடா அதை.
டேய் டேய் டேய்
ஏய் இங்க பாரு, நீ யாரு, உன் பேர் என்ன?
அப்படி கேளு, அப்படி கேளு.
இந்த சத்தியலோகம் நான் முந்தாடி போட்டது, நீ தாலி கட்டி வைக்கிறியா?
டேய் யாரு வல்லார வைங்க.
எட்டு எட்டு கோமாட்டே தட்டின்றேன்.
எல்லாரும் வயிறு நீ தாலி கட்டி வச்சுக்கிறியா? தாலி கட்டி வச்சுக்கிறா? ஏய், தாலி கட்டி வச்சுக்கிறா?
மதத்து முறை வைத்து நான் நடக்கிறியா? மத தரக்கன் வேத தரக்கன்.
நீ மழை தரனா என்ன மணக்குதா? நீ வேத்தாக்கனா என்ன கொதிக்குதா? இங்க ஏன்டா வந்த? எவன் சாண்டை குடிக்க வந்தீங்க?
ஓயா
சத்தியில வந்து எவன் சாண்டை குடிக்க வந்த?
டேய் தேவடியா, இந்த என்ன இந்த சத்திய உலகம் எங்களுக்கு வேண்டும்.
ஐயா, என்ன தேவடா தேவடான்ற யாரா நீ? ஏன் உன் பொண்டாட்டி போனதா? உன் அக்கா தங்கச்சி போனதா? உன் அம்மா போன?
கொடுத்தா கொடுத்தா சத்திய உலகத்துக்கு கொடு, இல்லை என்றால் உதை.
ஓ ஆமா, இப்ப எத்தனையோ அரக்க வந்து நெக்கிட்டு போட்டான்.
ஆமா என்ன
இப்ப இது வந்துக்கிறாரு இவர் புதுசா. டேய், என் பொண்டாட்டிகிட்ட கீக்கடா பாக்குறாங்க. என் பொண்டாட்டி ஒண்ணு போட முடியாது.
டேய், அட ஏன்டா வீணா கெட்டு போற நீ சண்டால துரோகி, சண்டால வீணா கெட்டு போற நீ சண்டால துரோகி, மாஞ்ச போக காலமாச்சுடா ஆனால பாய், மாஞ்ச போக காலமாச்சு. தேவலோகத்தின் அழகான தெய்வம் எங்களை வந்து வாடி போடி சொன்ன வீணா ஐந்து புடுங்க.
பாரு.
டேய் யாரி
டேய்,
மரியாதை
பயப்படாத.
நீ என்ன சொல்ற?
மாதிரி ஓ சத்தியம் கொடுக்க முடியாது.
என்ன சொல்ற?
ஏன் ஓ நாமுதானி போட்டுதா?
அப்படி போடு.
சத்திலோகம் சத்திலோகம்.
நாமுதானி போட்டு.
வீட்டு போலாம்.
நாமுதானி போட்டு.
என் பொண்டாட்டி வாங்கு வாங்குன்னு வாங்குறா பாரு.
டேய்
வா
வாங்கு வாங்குன்னு வாங்கு, அவங்கள
இப்படி வா, எங்க போற? இப்படி போ.
ஆமா
போடி போடி.
விடாத.
என்ன
அப்படி அடி. என்ன பின்ன என் பொண்டாட்டி சாதாரண ஆளா?
ஏங்க
இப்ப உரியா இல்லையா?
வா
ஐயா ஐயோ,
போ.
போடா போடா
அப்படிதான் எனக்கு சூத்து மேலாச்சா தான் எனக்கு காட்டாது.
ஏய்
ஏறான் பாரு, இவன் எடுத்து எடுத்து கொடுக்குறான்.
முதுகு மேலாச்சா,
எங்க கிட்ட சம்பளம் வாங்கி தின்னுட்டு.
முதுகு மேலாச்சா அதை எடுத்து போய் காட்டும்.
போடா கம்நாட்டி, காதுல உனக்கு கண் தெரியாது.
சூத்து மேலாச்சா எங்க சூத்தா தூக்கி காட்ட போகுது.
டேய் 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 வாடா படி.
போடு போடு.
டேய் அடுத்து நாங்க தண்ணி விட்டு போடுடா.
வா வா.
போடா போடா, தேவடா பசங்களா அடி.
ஏய் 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 ஊரா ஏய்
ஐயோ டேய் ஆடா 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 ஆடா. டேய் ஆடா கூட்டி கிளம்பிட்டு வையா.
யார் மேல சத் இப்படி வாடா.
கோபால்.
டேய் இங்க வாடா வாடா. சத்திய உலகம் நமக்கு அடக்கும்.
ஆமா
ஆமா.
இப்ப நேரா கைலாயம் போக வேண்டாம். யார் வராங்க பாரு.
அவரு போ இப்படியாக அதை வீட்டாருங்க மாட்டாருங்க. அத கையில தேடுபவ கையில வந்தாரு கூட இத பரம கொண்டு போ.
சரி ஆ பரவாயில்ல.
இல்ல முருகர் இதுல வருவாரான்னு எனக்கு டவுட்டா இருக்குது.